நம்மாழ்வார் இயற்றியது நான்கு பிரபந்தங்கள்: திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. திருவிருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது திருவிருத்தம் வந்து அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒரு தொடர்பினை வந்து விவரிக்கிறது திருவிருத்தம். இமையோர் தலைவா அடியேன் செய்யும் விண்ணப்பம் கேட்டருளாய் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் அப்ளிகேஷன் போடுறார் ஆழ்வார். குருகூர் நகரான் மாறன் விண்ணப்பம் செய்த இன்னூரும் வல்லார் பிறப்பாம் வினை சேற்று அள்ளல் பொய் நிலத்தே அழுந்தார்னு முடிக்கிறார். பொய் நிலத்தே அழுந்தார், இந்த சம்சாரமான ஒரு சமுத்திரத்துல வந்து ஆழ்ந்து போக இந்த ஜீவாத்மாக்களை விடவில்லை நம்மாழ்வார். திருவிருத்தத்தை யார் படிக்கிறார்களோ இந்த சம்சாரத்தில் அழுந்தார், பொய் நிலத்தே அழுந்தார் அப்படின்னு முடிக்கிறார். இது திருவிருத்தத்துக்கு ஒரு சிறப்பு. மற்றொரு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது சமரசத்தை முன்வைக்கிறார். எத்தனையோ மார்க்கங்கள், எத்தனையோ மதங்கள், அத்தனையும் செய்வித்தவன் ஒருவன். உபாயங்கள் வேறாக இருப்பினும் அடியும் அடையும் இலக்கு ஒன்று அப்படின்றத வந்து வணங்கும் துறைகள் பல பல ஆக்கி மதிகவிற்பால் பிணங்கும் சமயம் பல பல ஆக்கி அவையவேத்தோறு அணங்கும் பல பல ஆக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்குமின் நேரையில்லாய் நின்கண் வேட்கை எழுவிப்பினே. திருவிருத்தத்தினுடைய ஒரு பாசுரம், முக்கியமான பாசுரம். சமரசத்தை வந்து முன்னாடி வைக்கிறார். வணங்கும் துறைகள் பல பல ஆக்கி, எத்தனையோ துறைகள், எத்தனையோ மார்க்கங்கள், மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பல ஆக்கி, பிணங்கும் சமயங்களும் உண்டு. அந்த பிணங்கும் சமயங்கள் அதையும் செய்தவன் வந்து ஸ்ரீமன் நாராயணன். அவையவதோறு அணங்கும் பல பல ஆக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய், நீ ஆக்கி வைத்தாய், இணங்கு நின் நேரையில்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பினே. படைத்தவன் ஒருவனே, இந்த மதங்கள் அனைத்தையும் படைத்தவன் ஒருவனே அப்படின்றதையும் ஒரு சமரச இந்த தர்மம், சனாதன தர்மத்தில் உள்ள அத்தனை மதங்களும் ஒன்றையே போதிக்கின்றன அப்படின்றதையும் ஒரு முன்னோடியாக வைக்கிறார் இங்கு. திருவிருத்தத்தினுடைய இருபத்தோராவது பாசுரத்தை பார்ப்போம். சூட்டுநன் மாலைகள் தூயர் ஏந்தி விண்ணோர்கள் நல்நீர் ஆட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய்தோடு உண்ணப்போந்து எமில் ஏற்றுவன் கூன் கோட்டிடை ஆளினை கூத்து ஆடல் ஆயத்தம் கொம்பெனுக்கே. இந்த பாசுரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த பாசுரம் வந்து திருமஞ்சன காலத்துல வந்து சேவிக்கும் பாசுரமாக இருக்கிறது. ஏன்னா எல்லா உபச்சாரத்தையும் அதில் சொல்லிடுறார் அவர். சூட்டுநல் மாலைகள் அப்படின்னு புஷ்ப உபச்சாரம், தூயனேந்தி விண்ணோர்கள் நல்நீர் ஆட்டி திருமஞ்சனம், அம் தூபம் நிற்க தூபம், அங்கு ஒரு மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தோடு கண்டருள பண்றது வெண்ணையை. இவில் ஏற்றுவன் கூன் கோட்டிடை ஆடினை கூத்து குரவை கூத்து ஆடினாயே ஆயர்களுக்காக, ஆயர்த்தம் கொம்பினுக்கே ஆடினாய், இன்று ஆழ்வாருக்காக ஆடுவாய், ஆழ்வாருக்காக வந்து இவற்றை கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு திருமஞ்சன காலத்துல பாடக்கூடிய ஒரு பாசுரம் இது. திருவிருத்தத்தினுடைய மற்றொரு சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக திருவாசிரியம், திரு ஆசிரியம் அப்படின்னு சொல்லலாம். திருவிருத்தத்தை அடுத்ததாக சொல்லக்கூடியது திருவாசிரியம். ஏன் அடுத்ததாக சொன்னார் அப்படின்னாக்கா, சம்பிரதாயத்துல நம்ம சொல்லுவோம், முதல் பிரபந்தத்துல வந்து ஆழ்வார் வந்து சம்சார இது வந்து ஆஹ் நிவிருத்தியை அபேட்சிக்கிறார், பிரார்த்திக்கிறார், எனக்கு சம்சாரம் வேண்டாம் அப்படின்னு. இது பகவானுக்கு வந்து உகப்பில்லை. ஏன்னா இவரை அங்க கூட்டுட்டாக்கா இங்க இந்த பூ பூ உலகில் உள்ளவருக்கு நன்மை உண்டாகாது. இந்த பூ உலகில் உள்ளவருக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு சில பிரபந்தங்களை வெளியிட்டு மக்களை திருத்தி பணிகொள்வார் ஆழ்வார் அப்படின்றது பகவானுடைய ஒரு கணிப்பு. அதனால்தான் ஆழ்வார் வந்து திருவிருத்தத்திலே சொல்லிடுறார், பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடமும் இன்னின்ற நீர்மை இனியா முறாமைன்னு அவர் கேட்கிறார். ஆனா பகவான் கொடுக்கல, அருள. இந்த இந்த சம்சாரத்தை விட்டொழித்து எதுக்காக வந்து பரமபதம் வரணும், இங்கேயே இருந்துட்டு என்னுடைய குணானுபவத்தை வந்து இவ்விடத்திலேயே நம்ம அவருக்கு வந்து வாய்க்க செய்வோம் அப்படின்னு பகவான் திருவுள்ளம் கொள்கிறான். இந்த அனுபவம் தமக்கு உள்ளடங்காமல் புறவெள்ளமிட்டு பிரபந்தங்களாக பெருகி உலக உபகாரமும் ஆம் அப்படின்ற மாதிரி பகவான் எப்படி திருவுள்ளத்துல நினைச்சானோ அப்படி கல்யாண குணங்க விபவங்களையும் காட்டி கொடுக்கிறான் ஆழ்வாருக்கு. ஆழ்வார் பாசுரம் பாடுகிறார், அனுபவிக்கிறார், பரமானந்தம் கொள்கிறார். சுருக்கமா ஏழு பாட்டுல இதை உணர்த்துகிறார். யஜுர்வேத சாரம் இது. திருவாசிரியத்தினுடைய சிறப்பை வந்து அருளாள பெருமாள் எம்பெருமானார் வந்து ஒரு தனியன் மூலமாக உணர்த்துகிறார். காசினியோர் தாம் வாழ கலியுகத்தை வந்துதித்து ஆசிரிய பாவதனால் அருமறை நூல் விரித்தானை தேசிகனை பராங்குசனை திகழ் வகுளத்தாரானை மாசுடையா மனது வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே அப்படின்னு திருவாசிரியம் குறித்து அருளாள பெருமாள் செய்த தனியன் அது. காசினியோர் தாம் வாழ, இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் உய்ய கலியுகத்தில் வந்துதித்த பராங்குசனானவன் ஆசிரிய பாவதனால் திருவாசிரியத்தினுடைய பாசுரங்களால் அருமறை நூல் விரித்தானை, அருமறை அது வேதமே, தமிழ் வேதம், அந்த தமிழ் வேதத்தை கொடுத்த தேசிகனை பராங்குசனை திகழ் பகுள தாரானை வகுளமாலை அணிந்திருக்கும் நம்மாழ்வாரை மாசுடையா மனது வைத்து மனதில் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் மாசுடையா மனை மறவா மறக்காமல் வாழ்த்துதுமே வாழ்த்தனும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்றது அவருடைய தனியன். அடுத்ததாக பெரிய திருவந்தாதி. பெரிய திருவந்தாதி பெரிய திருவந்தாதி அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, எழுபத்தாறாவது பாசுரத்துல நம்மாழ்வார் சொல்றார், யான் பெரியன் நீ பெரிய என்பதனை யார் அறிவார் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார். நான் பெரியவனா நீ பெரியவனா, இது யாருக்கு தெரியும் அப்படின்னு. இதனால்தான் பெரிய திருவந்தாதி. என்ன அர்த்தம்னா, என்னுள் நீ இருக்கிறாய், அதனால் நானே பெரியவன் என்னை நினைக்கக்கூடும் அல்லவா, இதை யார் அறிவார் அப்படின்னு. இதையே வந்து பரிமேலழகர் வந்து திருக்குறளுக்கு உரை உரை எழுதும் போது நம்மாழ்வாரை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த விஷயத்தை குறித்து தான் என்ன சொல்றார், திருவிடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்று பெரியாரும் பணித்தார் அப்படின்னு சொல்றார். பெரியாரும் பணித்தார் அப்படின்னா எந்த பெரியார்? இப்ப நம்ம சொல்லின்னு இருக்க இந்த பெரியார் இல்ல, உண்மையான பெரியார் நம்மாழ்வார் அப்படின்றத பரிமேலழகர் தன்னுடைய திருக்குறளுக்கு அது உரை எழுதும் போது சொல்லிடுறார். பெரியார் அல்லது பெரியன் என்பதை ஒரு பெயராக கொண்டு பெரியன் செய்த திருவந்தாதி பெரிய திருவந்தாதி. இப்படி பெரியாராக இருப்பவர் நம்மாழ்வார். திருவாசிரியம் ஆழ்வானுடைய, ஆழ்வார் எப்படின்னா பகவானுடைய குண விபூதிகளை வந்து அனுபவிக்க செய்கிறார். கரை புரண்டு போகும் பக்தி வெள்ளம், அதனால் பெரியார். இது அதர்வண வேதம் அப்படின்னு அதனுடைய சாரம் அப்படின்னு சொல்லுவா. கடைசியாக திருவாய்மொழி, நம்மாழ்வானுடைய நான்காவது பிரபந்தம் இது. பெருநூல் அப்படின்னு ஒரு பேரு, சரம பிரபந்தம்னு ஒரு பேரு, வாய்மொழி திருவாய்மொழி. மாயா வாய்மொழி உரைதர வளர்ந்து வாய்மொழியோடை மலர்ந்த மாயா வாய்மொழி அப்படின்னு நித்தியமான வேதம். திரு அப்படின்றது ஒரு ஒப்பு உயர் சிறப்பினை குறிப்பிட வந்தது. வேதத்தை செந்தமிழால் விரித்துரைத்தான் வாழியே அப்படின்னு நம்மாழ்வாருடைய வாழி திருநாமல்ல நம்ம பாடுவோம் திருவாய்மொழி. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்க பாடிய நெஞ்சுள் நிறுத்தினான் அப்படின்னு மதுரகவியும் பாடுறார். வேதத்தை திருவாய்மொழி அப்படின்றதுனால பகவத்கீதையில பகவான் சொல்றான், வேதானாம் சாமவேதாஸ்மி அப்படின்னு, வேதங்களுக்குள் நான் சாமவேதம் அப்படின்னு, திருவாய்மொழியும் சாமவேதம். சடகோபன் சொன்ன அவாவில் அந்தா அந்தாதிகள் இவை ஆயிரமும் அப்படின்னு முழுமையும் அந்தாதிகளாலான ஆயிரம் பாசுரங்கள். அந்தாதி அப்படின்னு பலமுறை இந்த குறிப்பு காணப்படுகிறது. அந்தாதி அப்படின்னாக்கா இந்த ஒரு நூல் ஒன்றுதான். எப்படி அந்தாதின்னு அப்படின்னு சொல்றோம்னா, உயர்வர உயர்நலம் உடையவன் அவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி அவனவன், துயரரு சுடரொடு தொழுதொழியன் மனனே அப்படின்னு முதல் இதுலையும், அவாவர சூழ் அரியை அயனை அரணை அலற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவில் அந்தாதிகளால் இவை ஆயிரமும் முடிந்த அவாவி அந்தாதிகளால் இவை ஆயிரமும் முடிந்த அவாவி அந்தாதி அறிந்தார் அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே அப்படின்னு ஆயிரத்தி நூத்தி ரெண்டு அந்தாதி பாசுரங்கள். இந்த நான்கு பிரபந்தங்களும் தமிழ் வேதம் அப்படின்னு இன்னைக்கும் வைஷ்ணவ திருக்கோயில்களில் இதை வந்து நம்ம சேவிக்கிறோம். இந்த இந்த கலியுகத்தில் சமஸ்கிருத ஞானம் மிக குறைவாக இருக்கும் பட்சத்தில் இந்த நான்கு தமிழ் பிரபந்தங்களையும் அதனுடைய வியாக்கியானங்களையும் நாம் கற்க முயல்வோமானால் நம்மாழ்வார் ஒவ்வொரு பாசுரத்திலும் சொன்ன அந்த சித்தியானது நமக்கும் சித்தியாகும் அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மை.